கும்பம், கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய ரிலீஃப். கும்பராசிக்காரங்களுக்கு நான் ஒரு 80 மார்க் கொடுப்பேன். ஜன்ம சனி விலக போகுது. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். கடைசி வரைக்கும் லைவ்ல நிற்கிறவங்க 90% பேர் கும்பமாக தான் இருப்பீங்க. ஏன்னா வாங்கின உத கொஞ்சம் நஞ்ச உத இல்லை, அவ்வளவு உத. ஜோசியத்தை நம்பாத கும்பராசிக்காரர்கள் கூட அப்படியே அழுத கண்ணீரும் அப்படியே பாத்திரத்துல கண்ணீரை பிடிக்க வேண்டிய அளவுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு கடுமையான ஒரு அமைப்பை ஜன்மச்சனி கொடுத்துருச்சு அப்படிங்கிறதாங்க உண்மை. மிகப்பெரிய அளவுல ஜன்மச்சனி உங்களை போட்டு படாத பாடுபடுத்தி விட்டது என்பதுதான் உண்மை. அதுவும் போன வருஷம் ஃபுல்லா பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடிக்கிட்டு இருந்த வருஷம். 90% கும்பராசிக்காரர்களை படாத பாடுபடுத்தி விட்டது. 30 வயதுகள் ஒரு இளைய பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே தண்டச்சோர்னு பேர் வாங்கினீங்க, ஒன்றும் செய்ய முடியல, மனசு இருளடைஞ்சு போச்சு, சோம்பல் வந்துருச்சு, இருட்டில் வேலை பார்க்க பிடித்தது, வேலையே பார்க்க பிடிக்கல, எல்லாவற்றிலும் ஒரு தடைகள் தாமதம், என்னை சுற்றி ஒரு மாதிரியான டார்க் நெகட்டிவ் பரவுதேன்றத 2 வருஷம் கும்பராசிக்காரர்கள் அற்புதமா அனுபவிச்சிங்க. ஜோசியத்தை உண்மையை நிரூபிச்சவங்க கும்பராசிக்காரங்க தான். இப்ப ஏன் சொல்றேன்னா, சோசியல் மீடியால ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப் எல்லாத்துலேயும் கும்பராசி தான் அதிக வியூஸ். அதுக்கப்புறம் கடகராசி. கும்பராசிக்காரங்க தான் அதிக வியூஸ் போகும், கும்பராசிக்காரன் தான் அதிகமாக இது போடுவான், கமெண்ட் போடுவான். அந்த அளவுக்கு இருந்த கும்பராசிக்கார சகோதர சகோதரிகள் அனைவருக்குமே அப்படியே படிப்படியாக மாற்றங்கள், தன்னம்பிக்கை, தைரியம் போன்ற அமைப்புகள், நம்மாலும் வாழ முடியும் என்கின்ற அமைப்பு, நமக்கும் நல்ல காலம் பிறக்கிறது என்கின்ற அத்தனை அமைப்புகளையும் பாசிட்டிவாக செய்யக்கூடிய நல்லதொரு சனி பெயர்ச்சிங்க இந்த சனி பெயர்ச்சி. ஐயா அப்படியே எல்லாம் நடந்துருமா? இன்னும் ஒரு 5 வருஷம், இன்னும் ஒரு 2.5 வருஷம் இருக்குன்றாங்களே, இன்னும் இப்பவே ஏழரை சனி முடிஞ்ச மாதிரி பேசுறீங்க. ஏழரை சனியிலே கஷ்டமான அமைப்புகள் நடுப்பகுதியில வரக்கூடிய இந்த ஜென்மச்சனி தான். இந்த ஜென்மச்சனியில உங்களுடைய நட்சத்திரத்துல ஜோதிடத்தை நம்பாத ஒருவருக்கு கூட நான் சவாலாக சொல்வது என்னன்னா, உங்க வாழ்க்கையில நீங்க அதிகம் வாய்விட்டு அழுத கதறிய மன அழுத்தத்தில் இருந்த காலகட்டங்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லப்படக்கூடிய பிறந்த நட்சத்திரத்துல சனி போகும்போது தான். போன வருஷம் பாத்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துக்கு போனார். அதுக்கு முன்னாடி சதய நட்சத்திரம், பாப்பா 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 அவிட்டம் சதயம் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அல்லோல கல்லோலப்பட்டு போனீர்கள் என்பதுதான் உண்மை. அவங்க எல்லாருக்கும் நிம்மதி கிடைக்க போதுங்க. பெரிய அளவுல சோதனைகள்லாம் நிச்சயமாக இருக்காதுங்க. எல்லா நிலைமைகளையும் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். எது தொட்டது தொடங்கும், எதையும் செய்யலாம். நம்பிய இடத்துல ஏமாந்த இடத்துலலாம் திரும்பி ரெக்கவர் ஆகும். காசு பணம் விட்ட இடங்கள்லாம் நல்ல விதையா கிடைக்கும். மன அழுத்தத்தை காரணமானவர்கள், லவ் பிரேக் ஆனவங்களுக்கு அதே லெவல்லாம் வராது. புதுசா பொண்டாட்டி புருஷன் வருவாங்க. எப்பவுமே ஜென்மச்சனியில அறிமுகமான ஜென்மச்சனியில கைவிட்டு போன ஒரு அமைப்பு, உயிர் அமைப்புகள் திரும்ப கிடைக்காது. அம்மா அப்பா இழந்தவர்கள், அம்மா அப்பா பெரிய உயிரிழப்புகள்லாம் இருந்தது. சகோதரன் சகோதரி பா கடுமையான கும்பராசிக்காரர்கள் ஜாதகம் பார்க்க வந்தாங்க. லைவ்ல பாருங்க, வெறும் கும்பம் தான், ஒரே அழுகாட்சி தான். லைவ்ல வந்ததெல்லாம் பாதி கும்பம் பாதி கடகம், இப்படித்தான் வந்துகிட்டு இருந்தது. ஆக எல்லாருக்கும் ஒரு நிம்மதி கிடைக்க போகிறது. வாழ்க்கையில ஒரு 2 வருஷம் நெகட்டிவ் தன்மைகளின் மூலமாக எப்படி எப்படியெல்லாம் ஏமாறலாம், எப்படியெல்லாம் மனுஷங்க ஏமாத்துவாங்க, எப்படியெல்லாம் இழக்கலாம்.
எப்படியெல்லாம் கற்பை இழக்கலாம், எப்படியெல்லாம் இதெல்லாம் வேண்டாம், நெகட்டிவே வேண்டாம், அந்த நெகட்டிவ் எல்லாம் போயிடுச்சு. இனிமே படிப்படியாக நல்லா இருப்பீங்க. ஒரு மனுஷனை நம்புறதுக்கு இனிமே கை கொடுக்கும். ஒரு வெள்ளந்தியாக வெள்ளைத்தன்மையோடு, அதாவது அந்த ஒரு இயல்பாக கும்பராசிக்காரங்க ரொம்ப உழைக்கிறவங்க, ஒரு மனசு கொஞ்சம் வெள்ளை தான், டப்புன்னு அன்பு காட்டுனா ஏமாந்துடக்கூடியவங்க. இப்படி அன்பு காட்டி இழிச்சவத்தனமா ஏமாந்துட்டோமே, இதை விட்டுட்டோமே, அதை விட்டுட்டோமேன்னு இருந்தவங்க எல்லாத்துக்குமே கவலைப்படாதீங்க. ஒரு புதிய வாழ்க்கை வரப்போகிறது. வியாபாரம் நல்லா இருக்க போகுது, தொழில் நல்லா இருக்க போகுது, கல்வி நல்லா இருக்க போகுது, காலேஜ் முடிக்க முடியும், ஸ்கூல்ல நல்ல பேர் எடுக்க முடியும், இழந்த ஒன்றை உயிரிழப்புகளை தவிர மற்றவைகளை திரும்ப பெற முடியும், நற்பெயர் திரும்ப வரும், வாய்ப்பு மறுபடியும் கிடைக்கும், தொழில் நல்லா இருக்கும், வேலையில ஸ்டாண்டர்ட் கிடைக்கும், பிடிச்ச வேலை கிடைக்கும், எல்லாமே படிப்படியாக. இந்த 2.5 வருஷமா 7.5 சனி இருந்தாலும் கூட ஜென்மச்சனி உங்களை <clears throat> மிக அதிக அளவுல படாதப்படுத்தி விட்டதால் எல்லாமே அப்படியே படிப்படியாக இருக்கும். வழக்குகளுக்கு போனவங்க திரும்ப சமரசம் ஆவீங்க. திருமணம் தோல்வியுற்றுச்சு, பரவாயில்ல, இன்னொரு திருமணம் நல்லா நடக்கும், அல்லது ஏற்கனவே இருந்த திருமணமே காம்ப்ரமைஸ் ஆகும். இனிமேல் போன 2 மாசமாவே நல்லா இருக்கிறீங்க கும்பராசிக்காரங்க. இப்ப கூட ஒரு மிக முக்கியமான ஒரு விஐபி ஒரு இதுல பேசினாரு, குருஜி நீங்க சொன்னது உண்மைதான், டிசம்பர்ல இருந்தே நான் சில ஃபீல் எனக்கு கிடைச்சது, ஆனா ஜனவரி பிப்ரவரியிலிருந்து <clears throat> இந்த 1.5 மாசம் நான் கம்ப்ளீட்டா வெளியே வந்துடுறேன்றது எனக்கே தெரிஞ்சு போச்சு, உங்க வாய்க்கு சக்கரை தான் போடணும்னார். அதுதான் உண்மையும் கூட. ஆக இளைய பருவத்துல 40 வயதுகளுக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் சோதனைகள் எந்த அளவுக்கு இருந்ததோ அந்த சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாற்றக்கூடிய ஒரு நல்லதொரு சனிப்பெயர்ச்சியாக அந்த சனிப்பெயர்ச்சி அமையும். 90 மார்க் கொடுப்பேன். கும்பராசிலே ஒரு 10% நல்லா தான் இருந்தீங்க. போன 2.5 வருஷம் கஷ்டம்லாம் இல்லை. இதைத்தான் நான் விதி விலக்குன்னே சொல்லுவேன். கும்பராசிலையும் பௌர்ணமிக்கு பக்கத்துல பிறந்தவங்க, சந்திரன் சுபத்துவமாக இருக்க பிறந்தவர்கள் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கவே இல்லை. எல்லாத்துலேயுமே விதிவிலக்கு உண்டு. துல்லியமா கும்பர ராசியில இவங்க எல்லாம் இப்படித்தான் இருப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. பிறந்த ஜாதக அமைப்பின்படி கும்பராசியில 5, 9 தசாப்தி அமைப்புகள் நடந்தவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன மன வருத்தங்கள் மட்டுமே இருந்தது. ஆனா சொத்து சொத்துக்கள் சேர்க்கையெல்லாம் ஒரு 10% பேருக்கு நல்லா இருந்தது. அவங்க இன்னும் டபுளா இருப்பீங்க. ஒரு கடந்த 2 வருஷத்துல வீடு வாங்கினவங்க, வாகனம் வாங்கினவங்க, சொத்து சேர்ந்தவங்க, தொழில் நன்றாக இருந்தவர்கள், கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க அவ்வளவுதாங்க, ஆனா எனக்கு வருமானம் இருந்ததுங்க, இந்த மாதிரியா இருக்கிறவங்க எல்லாம் இன்னும் ரெட்டிப்பு வருமானங்கள்லாம் வரப்போகிறது. ஆகவே கும்பத்திற்கு சோதனைகள் முடிந்து விட்டன, சாதனைகள் ஆரம்பித்து விட்டன என்பதுதான் சொல்லப்போகிறது 90 மார்க் கொடுக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி.